இது IN4NET சமூக பார்வை.
தர்மபுரி பஸ் எரிப்பு சம்பவத்துல அதிமுக ஆயுள் தண்டனை கைதிகளை நீதிமன்றம் விடுதலை செஞ்சிருக்கு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு டு தொண்ணூத்தி ஆறு வரை ஜெயலலிதாவுடைய முதல் ஆட்சி காலத்துல கொடைக்கானல்ல இருக்கிற பிளசன்ட் ஸ்டேங்கிற ஹோட்டலுக்கு விதிமுறைகளை மீறி ஏழு தளங்களை கட்டிக்கொள்ள அனுமதி வழங்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல திமுக ஆட்சிக்கு வந்ததும் இது தொடர்பா வழக்கு தொடரப்பட்டுச்சு. இந்த வழக்குல பிப்ரவரி டூ டூ தௌசண்ட்ல தீர்ப்பு வெளியாச்சு. இந்த தீர்ப்புல முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு ஓராண்டு சிறை தண்டனையும் ரெண்டாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுச்சு. இந்த தீர்ப்பு வெளியானதுக்கு பின்னாடி தமிழ்நாடு முழுவதும் அதிமுக காரங்க வன்முறையில இறங்குனாங்க. ஐம்பது பேருந்துகளை அடிச்சு நொறுக்குனாங்க, ஐந்து பேர்களை கொளுத்தி விட்டாங்க. இதுல தருமபுரி மாவட்டத்துல நடந்த வன்முறையில சென்னையைச் சேர்ந்த ஹேமலதா, விருத்தாச்சலத்தை சேர்ந்த காயத்ரி, நாமக்கலை சேர்ந்த கோகிலவாணிங்கிற மூணு பொண்ணுங்க உடல் கருகி இறந்தாங்க. இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்டு கைதாகி ஆயுள் தண்டனை பெற்ற நெடுஞ்செழியன், ரவீந்திரன், முனியப்பன் ஆகிய மூவரையும் விடுதலை பண்ணிருக்காங்க இப்ப.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.